வீட்டில் கொரியர் வந்திருக்கு. அது கூட பார்க்காம உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. என்ன பொருளாக இருக்கும்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியமாக வந்து ஓப்பன் பண்ணேன். ஏன்னா வந்து மூணு நாலு பொருள்கிட்ட வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்த ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஏன்னா வீட்டுக்கு வந்து painting வந்து பண்ண போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ராடக்ட்லாம் ஆர்டர் போடலாம்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்டோர் பிளான்ட்லாம் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்தேன். இல்லை மணி பிளான்ட்லாம் வந்து வச்சா அழகாக இருக்கும் போல். அந்த அண்ணன்ட்ட கேட்டுகிட்டே வந்தேங்க. ஏன்னா எப்போ வாங்கினாலுமே மணி பிளான்ட் மட்டும் காஞ்சி போன மாதிரி ஆயிடுது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி நீங்கள் அதிகமாக ஊற்றாதீங்க, ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் வந்து லேசாக தெளித்து விட்டால் போதும், நிறைய ஊற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, செடி நல்லா வளர்கிறதுக்காக வந்து தண்ணி நிறைய ஊற்றிடுவேன். அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரமாக வளரும் போலன்னு சொல்லிட்டு தண்ணி நிறைய வந்து ஊற்றுவாங்க. அதுதான் நான் பண்ண தப்பு போல் அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க. பெரிய பிளான்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு பார்த்தா வெயிட் வந்து தாங்கவே இல்லை. அதனால் பிளாஸ்டிக்கில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டேன். அது எப்பயோ வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அது வச்சு அது அழகாக இருந்துச்சு. இதுலேருந்து சின்னதாக வந்து வேர் வர மாதிரி தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் அங்கே ஃப்ரிட்ஜு மேலே வைக்கலாம், அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். செக் பண்ணி பாருங்கள்.